Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்னன்னா, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவையெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஆமென். தேவன் உங்களோட குறைவுகளையெல்லாம் நிறைவாக்குவார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவு, வேலை இல்லை என்ற குறைவு, பிள்ளை இல்லை என்ற குறைவு, கடன் பிரச்சனைன்ற குறைவு, சுகமில்லாத ஆரோக்கியம் இல்லைன்ற ஒரு குறைவு, சொந்தமாக ஒரு வீடு இல்லையேன்ற குறைவு, ஏதோ ஒரு குறைவு உங்களோட வாழ்க்கையில் இருக்குது. அதை நினைக்கும் போதெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு வேதனை, ஒரு கலக்கம் உண்டாகுதா? அப்படின்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். தேவன் உங்கள் குறைவையெல்லாம் நிறைவாக்குவாராம். ஆமீன். இடம் வாங்கணும், வீடு கட்டணும், நிறைய பணம் செலவாகும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி சில பேருக்கு கவலை, அது ஒரு குறைவாகவே இருக்கும். தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, பரலோகத்தின் ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய குறைவையெல்லாம் நிறைவாக்குவாராம். நாம் ஆராதிக்கும் தேவன் ஐஸ்வர்யத்தின் தேவன். ஆமீன். பூமியின் அதி நிறைவும் அவருடையது. அவர்கிட்ட தான் உலகத்தின் சகல ஐஸ்வர்யமும் அடங்கி இருக்கிறது. அவர் எப்படிப்பட்டவர்னா, ஒரு எளியவனை குப்பையிலிருந்து எடுத்து பெரிய சீமானாய் மாற்ற அவரால் முடியும். அவர் எவ்வளவு ஐஸ்வர்யம் உள்ள தேவன், உங்களோட தேவையை சந்திக்க அவரால் முடியும். அவரை நீங்கள் விசுவாசிக்கணும். தேவன் உங்களோட குறைவை நிறைவாக்குவார்னு விசுவாசிக்கணும். இந்த வசனம் யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு தெரியுமா? இந்த பிலிப்பியர் பவுல் ஊழியம் செய்யும் போது அந்த ஊழியத்துக்கு உதவி செய்தவங்க. அவங்களோட குறைவுக்கு மத்தியிலையும் ஊழியத்துக்கு காணிக்கை அனுப்பி அந்த ஊழியத்தை தாங்கினவங்க. அதனால தான் தேவன் அவர்களை தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி ஆசீர்வதித்தார். அதே போல தான் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட, சுவிசேஷம் அறிவிக்கப்பட, மிஷினரி ஊழியத்தை யார் யார் தாங்குறாங்களோ, உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, ஆண்டவருடைய ராஜ்யம் கட்டப்பட நானும் ஒரு உதவியாக இருப்பேன்னு. அப்படி நீங்கள் செய்யும்போது தேவன் நிச்சயமாய் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாய் மாற்றுவார். ஆமீன். God bless you.